Welcome CHRIS LAND PROMOTER. உண்மை நம்பிக்கை. எல்லாரும் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும். CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 2 சென்ட் வீட்டு மனை வீடு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது காங்கிரீட்டு போட்ட 2 ரூமு, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு தொட்டி இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு பைப்பு வசதி பண்ணியிருக்கு. இந்த தெரு, இந்த வீட்டுக்கு பாதை நீங்கள் பார்க்கும்போது 7 அடி பாதை இருக்குது. நல்ல பெரிய பாதை, 2 பைக்கு போயிட்டு வர மாதிரி இந்த பாதை வசதி இருக்குது. வீடை சுற்றிலும் உங்களுக்கு வர மாதிரி இடமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 3 தென்னை மரம், ஒரு மாமரம் அந்த வீட்டு மனையில் இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வீட்டு பேக் சைடில் கிச்சனை தனியாக அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு கிச்சனு, ஒரு தென்னை மரம் நிற்கிது, ஒரு டாய்லெட் இருக்குது தனியாகவே உங்களுக்கு. வீட்டுக்கு பேக் சைட்லலாம் பார்க்கும்போது வீடுகள் தான் இருக்குது. ஒட்டின பக்கம் எல்லா பக்கமும் வீடுகள் அமைஞ்சிருக்கு. விலை ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் ஈத்தாமொழி ரோட்டில் தெற்கு சூரங்குடி பகுதியில் தான் இந்த இடமும் வீடும் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 சென்ட் இடத்துல 7 அடி பாதையில் எல்லா வசதியோட, இபி கரண்ட்டு வசதி இருக்குது, பைப்பு வசதி இருக்குது, எல்லா வசதியோட ஒரு சின்ன பட்ஜெட்டு வீடு தான் உங்களுக்கு 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நேரடியாக விற்பனை பண்ணதுக்காக நம்ம வீட்டு ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். உள்பக்கம் நம்ம எடுக்கலை. உள்ளே 2 ரூமு தான் இருக்குது. ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது. காங்கிரீட்டு போட்ட நீல கலரில் அடிச்சிருக்குல அந்த வீடு தான். பேக் சைடில் ஒரு கிச்சனு, ஒரு டாய்லெட்டு இப்படி அமைச்சிருக்காங்க. வீட்டு மின் பக்கம் உங்களுக்கு நல்ல இடம் இருக்குது. பைக்கு எல்லாமே விடுற மாதிரி இடம் அமைஞ்சிருக்கு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சார் வாங்கி தருவாங்க. நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் யாராவது ஒரு ஆள் இதை யூஸ் பண்ணிவிடுங்க. தயவுசெய்து ஏஜென்ட் நீங்கள் கால் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.